15 ஆண்டுகளாக பாதாள சாக்கடை இல்லாததால் தருமபுரி திருப்பத்தூர் மாநில நெடுஞ்சாலையில் கழிவுநீர் செல்வதால் வாகன ஓட்டிகள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த குள்ளனூர் கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. குள்ளனூர் பகுதியில் அரசு மருத்துவமனை, ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் தனியார் மருத்துவமனைகள், குடியிருப்பு வீடுகள் என நாளுக்கு நாள் நகரமாக மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் குடியிருப்பு வீடுகள் அருகே கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் வீடுகள் தோறும் பயன்படுத்தப்படும் கழிவு நீர் தெருவெங்கும் சாலை ஓரங்களில் தேங்கும் சூழ்நிலை உள்ளது. தர்மபுரி திருப்பத்தூர் மாநில நெடுஞ்சாலையை விரிவுபடுத்தும் போது தார் சாலை உயர்த்தியதால் கிராமமே தாழ்வான பகுதியில் உள்ளதாகவும் ஒவ்வொரு சிறிய மலைக்கும் மழைநீர் வெளியேற வழியின்றி கிராமத்தின் பலரது வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கடந்த 15 ஆண்டுகளாக ஒவ்வொரு முறை மழை பாதிப்பு ஏற்படும் போது ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டு இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கிராமத்தில் தண்ணீர் தேங்காத வண்ணம் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து கொடுக்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜெய் ஸ்ரீராம் நோக்கத்தை ஒன்று எடுத்துக்கோங்க.